Praise the Lord. Hallelujah. Thank you, Jesus. Hallelujah. அன்பானவர்களே, நம் நடுவில் விடுவிக்கிறவர் இருக்கிறார். Hallelujah. Thank you அப்பா. இந்த மதிய வேளையில இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரோடும் யார் இருக்கிறா அப்படின்னா விடுவிக்கிறவர். ரா பா ஷேகா லா பா பா தாரா. Thank you, Jesus. இன்றைக்கு விடுவிக்கிறவரை நாம் ஆராதிப்போம். ஹalleluya. இன்றைக்கு நீங்கள் எப்படிப்பட்ட பெரிய பெரிய பர்வதங்கள் உங்களுக்கு முன்பதாக இருக்கலாம், ஆனால் ஒரு காரியத்தை மாத்திரம் அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் போய்க் கொண்டிருக்கக்கூடிய பாதையில உங்களோடு விடுவிக்கிறவர் இருக்கிறார். ஹalleluya. அவர் உங்களுக்குள் வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். ஹalleluya. அதனால நிச்சயமாக இருக்கக்கூடிய அந்த சூழலிலிருந்து உங்களை அவர் விடுவிப்பார். அதற்கு நாம் இன்னைக்கு செய்ய வேண்டியது அவரை ஆராதிப்போம், அவரை துதிப்போம். நடந்தாலும் படுத்தாலும் அவர் நம்மை அறிந்திருக்கிறார். நாம் நடக்கும் பொழுதும் போகும்போதும் வேலைகளை செய்யும் பொழுதும் இந்த ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இருப்போம், துதித்து கொண்டே இருப்போம். அப்படி துதிக்கும் பொழுது நம்ம பார்க்கக்கூடியது விடுவிக்கிறவரை நம்ம பார்ப்போம். தானியேல் புஸ்தகம் 3:17 பார்க்கிறோம், அவர் விடுவிப்பார். ராக்கா லாபாதாரா. பாருங்க, அதுல சொல்லப்பட்டிருக்கு, எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீக்கலாக்கி விடுவிப்பார். ஆமென். ஹalleluya. இன்றைக்கு நீங்கள் போய் கொண்டிருக்கக்கூடிய பாதையில இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நீக்கலாக்கி விடுவிக்கிறவர் அவர். ஹalleluya. அதனால இன்றைக்கு அவரை பிரைஸ் பண்ணுங்க. ஏன் அவரை துதிக்கணும், ஏன் அவரை உயர்த்தணும் அப்படின்னா, அவரை துதிக்கும் பொழுதும் பாடும் பொழுதும் அவருடைய கரம் நம்ம வாழ்க்கையில பராக்கிரமம் செய்யறதை பார்க்க முடியும். துதிக்கும் பொழுதும் பாடும் பொழுதும் அவருடைய பிரசன்னம் நம்மை நிரப்பும். ஹalleluya. அவருடைய பிரசன்னம் நம்மை நிரப்பும் பொழுது அந்த இடத்துல தேவன் வெளிப்படுவார். உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சத்துருக்களை உங்களிடத்திலிருந்து விலக்குவார். இதை நீங்க யோசபாத்துடைய ராஜாவுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்த காரியங்களை பார்க்கலாம். 2 நாளாகமம் புஸ்தகம் 20வது அதிகாரத்துல அதுல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. 19வது வசனத்துல, மகா சத்தத்தோடு கம்பீரமாய் துதித்தார்கள். ஹalleluya. மகா சத்தத்தோடு கம்பீரம். இன்னைக்கு மகா சத்தத்தோடு நீங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பார்க்காம ஆண்டவரை துதிக்க ஆரம்பிங்க. அந்நிய பாஷைகளை பேசுங்க. துதிக்க துதிக்க என்ன நடக்கும் அப்படின்னா பாருங்க, இந்த இடத்துல 22வது வசனம் சொல்லுகிறது. 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 22 சொல்லுகிறது, அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். ஹalleluya. Thank you. அப்ப உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களும், எதிராய் நிற்கக்கூடிய அத்தனை காரியங்களும் வெட்டப்பட்டு விழுத்தாட்டப்படும். ஹalleluya. இன்றைக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் பிரைஸ் பண்ண உங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து பிரச்சனைகளை பேசாமல் இந்த ஆண்டவரை நீங்கள் துதிக்க ஆரம்பிக்கும் பொழுது, மகா கம்பீர சத்தத்தை உங்கள் உள்ளத்திலிருந்து நீங்கள் துணிக்க ஆரம்பிக்கும் பொழுது, அன்பானவர்களே, வெட்டுண்டு விழுகிற ஒரு அனுபவம். ஹல்லேலூயா. உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பர்வதங்கள் எல்லாம் வெட்டுண்டு கீழே விழுத்தாட்டக்கூடிய ஒரு அனுபவத்துக்குள்ளே இந்த நாள்ல கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நடத்த போகிறார். ஹல்லேலூயா. அதனாலதான் உங்களோடு போதித்துக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்களேன், அதுல தொடர்ந்து பார்க்கிறோம். அந்த 24வது வசனத்துல கடைசி வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவர்களை எதிர்த்து வந்த ஒருவரும் தப்பவில்லை. ஹல்லேலூயா. ஒருவரும் தப்பவில்லை. இன்னைக்கு அப்படிப்பட்ட காரியம் உங்களுக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய காரியங்கள் இருந்தாலும் ஒருவரும் தப்பாத அளவுக்கு எல்லா காரியத்தையும் விலக்கி நீக்கலாக்கி, ஹல்லேலூயா, நீக்கலாக்கி அந்த விடுவிக்கிற அந்த அனுபவத்தை தான் இன்றைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். ஹல்லேலூயா. அதனால இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்குது, அவ்வளவு போராட்டங்கள் இருக்குதுன்னு பயப்படாதீங்க. இன்றைக்கு நம் தேவனை துதிக்கும் பொழுது அவருடைய கரம் இறங்கி வந்து, ஹல்லேலூயா, அவருடைய பிரசன்னம் இறங்கி வந்து உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் நீக்கலாக்கி விடுவிக்கிறவராக அவர் உங்க வாழ்க்கையில வெளிப்படுவார். நீக்கலாக்கி விடுவிக்கிறவரை நீங்கள் பார்க்க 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 நீங்க சொல்லுவீங்க, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் உம்மை நான் துதிப்பேன். ஹல்லேலூயா. Thank you அப்பா. உம் புகழை எடுத்துரைப்பேன், உம்மை பாடுவேன் என்று சொல்லி இந்த ஆண்டவரை கனப்படுத்தி இந்த ஆண்டவருக்கென ஒரு வாழ்க்கை வாழ்வீர்கள். ஹல்லேலூயா. அதனால இந்த நாள்ல மறந்துடாதீங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு பெரியவராக இருக்கிறார். உங்கள் நடுவிலே உங்களை விடுவிக்கிறவராக இருக்கிறார். அவரை பிடித்துக் கொள்ளுங்கள், அவரை பார்த்து கொள்ளுங்கள். அவர் சகாயம் செய்யும் கேடகம், மகிமை பொருந்திய பட்டயமாக உங்க வாழ்க்கையில இருந்து உங்களை ஆசிர்வதித்து உங்க வாழ்க்கையில உங்களை நல்வாழ்வை காணக்கூடிய அந்த கிருபையை கொடுத்து உங்களை பெருக பண்ணுவார். Praise the Lord. God bless you. Thank you, Jesus.